जानकी नाथ सहाय ये करे जब कौन बिगाड़ करे।
இன்னைக்கு காலையில் 3:30 மணிக்கு பாத்ரூம் போனேன். ஓ சத்தம் நாலா பக்கத்தில் இருந்தோம். இங்கேருந்து சில பக்தி பாடல்கள், அவன் பேர் என்ன, இந்த சோழ வந்தான் இருந்தார் மகாலிங்க டிஆர், அவன் பாடு. இந்த பக்கம் அந்த ஃபேமஸ் சௌராஷ்டிரா ஒருத்தர் பாடுவார், சவுந்தரராஜன் டிஎம்எஸ். அப்புறம் இந்த பக்கம் யாரோ மகாகாளியம்மேன்னு ஒரு பொம்பளை. நாலா பக்கத்துலேருந்து சத்தம் கூப்பாடு பக்தின்ற ஒரு முறையில் பாபுஜி மகாராஜ் சொல்லியிருக்கார் ரியாலிட்டியை டான்ல, நம்மளுடைய இந்த சண்டை சச்சரவு சத்தம் கூப்பாடுல போட்டு இறைவன் சிருஷ்டிச்ச பிரபஞ்சத்தையே நம்ம வந்து இப்போ ஆட்ட ஆரம்பிச்சிருக்கோம். அமைதி இல்லாமல் போய் அனமைதியை வளர செஞ்சு 3:30 மணிக்கே அது ஆரம்பம். நான் வெளில வந்து யாரையோ காட்டேன், என்னப்பா இப்படி இருக்கேன்னு. ஆமாம் சார், மார்கழி மாதம் அப்படி தான் இருக்கும். பகவத்கீதையில் பரமாத்மா கிருஷ்ண கண்ணபிரான் சொல்றார், மாசங்களில் மார்கழி மாதம் நான் அப்படின்ற தன்னை குறிப்பிட்டு, அதாவது பட்சி இனத்தில் இது, இந்த இனத்தில் இது, அந்த ஜாதியில் இது அப்படின்னு சொல்லிட்டு வச்ச மாசங்களில் மார்கழி மாதம் நான். இதில் நம்ம உட்காந்து காத்தால குளிச்சு விட்டு தியானத்தில் உட்காரணுமா, சினிமா பாட்டு போடணுமா? என்ன பக்தியோ ரக்தியோ அது வந்து சினிமா பாட்டு தானே. பாடுறவன் கரப்ட், குடிகாரன், தண்ணி போட்டுவிட்டு கொள்ளை அடித்தவன். சொல்லுங்க, யாரானா இருக்கட்டும், டிஎம்எஸ்ஆ இருக்கட்டும், டிஆர்எம்மா இருக்கட்டும், சினிமாவில் தேவியும் தேவனுமா வந்துவிட்டாக்கா நான் எல்லாம் ஒழுக்கமாக வாழ்ந்தான்னு அர்த்தமா? நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பூஜை புரஸ்காரம் ஒரு முறை இருக்கும் இல்லையா சடங்குகளில், அதாவது பூஜாரியை பூஜை பண்ண சொல்லிவிடுறோம், அவனுக்கு தட்சிணை கொடுத்துடுறோம். இப்போ நான் மருந்து சாப்பிட்டா என் உடல் குணமாகும் இல்லையா? நான் நெருப்பில் கை வச்சேன்னா என் கை எரியும், நான் தண்ணியில் குளிச்சேன்னா நான் குளிப்பேன். எனக்காக நீ குளிப்பா இருந்தால் 10 ரூபான்னு வச்சோட்டு இன்னொருத்தனை குளிச்சா நம்ம தேகம் என்ன ஆகுது? பூஜையில் எப்படி அது மாதிரி நிரந்தரமாக நம்மள பல நூற்றாண்டுகளாக செஞ்சுட்டு வரோம். ஒரு புரோகித்தோட கூட்டு நீ செய், தட்சணை கொடுத்துவிடுறேன். ஏன்னா தட்சணை கொடுத்தா நம்ம வந்து அது நம்மளுக்கு வந்து விடுமா, அது அதனுடைய பலன் அது எப்படி வரும்?
ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்க்க விஷயம். இப்போ பேர் சொல்ல மாட்டேன். ஒரு நபர் வந்து ஒரு குழந்தை எடுத்துகிட்டு வந்தார். பேர் என்ன என்ன ஏதோ ஒரு பேர் சொன்னார். இன்னும் நீங்கள் இதெல்லாம் விடலையான்னு கேட்டேன். நான் ஐயர், நான் ஐயங்கார், நான் நாடார், நான் தேவர், நான் சௌராஷ்டிரா. சும்மா சடங்குகள் தான், பேர்லேயும் சடங்குகள் இருக்கு. இன்னமும் நம்ம சௌராஷ்டிரா சௌராஷ்டிரா பாச்சுவ காயவா பாச்சுவான்னு என்ன காயவா இருக்கு. 330 சௌராஷ்டிரா உட்காந்துட்டு நான் சௌராஷ்டிரான்றதுல அர்த்தமே இல்லை. இன்னைக்கு பார்சி எல்லாம் பாருங்க, உலகத்திலேயே பார்சி பற்றி இப்போ வந்து 1 லட்சத்தை விட கம்மியாயிடுது. அவ கல்யாணம் பண்ணிட்டா குழந்தை பிறக்கிறது இல்லை. ஏன்னா உள்ளுலேயே கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி நம்ம ஊர்லேயே அப்படிதான் நடக்கிறது. முறை பொண்ணு முறை பொண்ணுன்னு முறைச்சதான் பார்க்கறா முறை பொண்ணு. அதுக்கு தான் இருக்க முறை பொண்ணு. அட போயாட்டா நீ மாமா பிள்ளை தானே. ம் ம் சொல்லலாம் இல்லையா? அனுபவத்துல இருந்து பேசுறார் போல் இருக்கு. என்ன முறை பொண்ணு எல்லாம் காசு பணத்துக்காக குடும்பத்திலேயே சுத்து இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு என்ன மாதிரி சிருஷ்டி பண்றோம்னு பாருங்களேன். ஒன்றும் புத்தி கிடையாது, தலையில் ஒன்றும் கிடையாது, அறிவு கிடையாது. எப்படி வளர முடியும் இந்த சமுதாயம்? அதை ஒட்டி எனக்கு இன்னொரு ஒரு எண்ணம் என்னன்னாக்கா, ஏன் இவ்வளவு ப்ரிசெப்டர்ஸ் நமக்கு தேவை? ஆதி காலத்துல ஒரு இயேசு பண்ணலையா, ஒரு முகமது நபி பண்ணலையா, இல்லை ஒரு புத்தர் பண்ணலையான்னாக்கா அவ ஒரு 100-200 பேரை வச்சு சமாளிச்சு விட்டான். இன்னைக்கு நம்ம உலகத்திலேயே ஒரு சமுதாயத்துல மாறுதல் ஏற்படுத்தி புதுசாக அமைக்கணும்னு ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இதுக்கு ஒத்தன் இருந்தால் போராது, 1000 இருந்தாலும் போராது, 100,000 ப்ரிசெப்டர் இருந்தாலும் போராது. இது வளர வளர சாஜ்மார்க் வளர வளர நமக்கு வந்து எத்தனை லட்சங்கள் நம்மளுக்கு ப்ரிசெப்டர் தேவைப்படுறதோ ஆண்டவனுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நம்ம ஒன்று மறந்து போடுறோம், சுயநலத்தை வச்சுண்டு நான் தியானம் பண்ணி என்னோட லிபரேஷன் எனக்கு முக்தி அடைஞ்சு நான் அங்கே போய் கடவுளோட ஒன்றா ஒற்றுமை ஏற்படி அவனோட ஐக்கியமாகிறதாக நம்ம கருதி நம்ம இதில் ஈடுபடுறோம். என்ன கூட இருக்கிறவங்க என்ன ஆகுது? என் மனைவிக்காக நான் இதில் ஈடுபடுறேன்னா, என் மகனுக்காக பண்ணுறேன்னா, என் சென்றவள் நம்ம முதியோரெல்லாம் அவள்லாம் போயிட்டாள் அவளுக்காக நம்ம செய்கிறோமா? இல்லை இதுலேயும் சுயநலம் எனக்கு இருந்தால் போரும், நான் பெற்ற என்னது இன்பம் போதுமா? போராதுன்று என்னுடைய கருத்து, என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா நான் ஒருத்த மாத்திரம் நல்லா இருந்தால் போராது, கூட இருக்கிறவாளும் நல்லா இருக்கணும். இப்போ நான் நல்ல ஹெல்த் பீமன் மாதிரி இருக்கேன், இதை சுற்றி இருக்கிறவாள்லாம் நோயாளிகள்னா நான் இப்போ எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? என்னடா பீமா வீடெல்லாம் ஒரே நோய், அங்கே கேன்சர், இங்கே இது புத்துநோய் இப்படின்னு சொல்கிறாளே, என்ன பண்ணுறது, அவ தள்ளெழுத்து அப்படி சொல்லிட்டு இருக்க முடியுமா? நீங்கள் நல்லா இருக்கணும்னா உங்கள் புருஷன் நல்லா இருக்கணும், உங்கள் குழந்தைகள் நல்லா இருக்கணும், உங்கள் அப்பா அம்மா தான் நல்லா இருக்கணும். மாமனார் மாமியார் விட்டுருவோம், அது ஒரு தனி பிரச்சனை.
அது சில பேர் விரும்பலாம், பெரும்பாலும் விரும்ப மாட்டான். அது கொஞ்சம் எக்ஸ்கியூஸ், 5% we will allow அப்படின்னு வச்சுப்போம். அதுவும் நல்லதில்லை. ஏன்னா அவளும் நம்ம மனித இனத்தை சேர்ந்தவா தானே, நம்மளோட உடன் பிறந்தவாள். ஸோ நம்ம வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு மாறுதல் ஏற்படணும்னா நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணணும். ப்ரிசெப்டர் செய்யணும், மாஸ்டர் செய்யணும்னு இருந்தால் நடக்காது. சௌராஷ்டிரா நான் சௌராஷ்டிரான்னு சொல்கிறத விட்டுடணும். சௌராஷ்டிரா இருக்கிற ஊர்லேயே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, புறா கூடு மாதிரி. நான் பார்த்துருக்கேன், இங்கே நம்ம சென்டர் இருந்தது ஒரு காலத்தில், ஈஸ்ட் கேட்டில் கீழ்வாசல். தெரியும், மைனாதப்பு குளம் 3rd lane 7ஆம் நம்பர். நான் ஒன்றும் மறக்கிறது கிடையாது. அவார்டோடைய சாப்பாடு பொங்கல் அவியல் அப்படின்னா பொங்கல் அவியல் தானே. விசேஷம்னா பொங்கல் அவியல். எல்லாத்தையும் இதை உடைச்சி, ஜாதி மதத்தை உடைச்சி, இனத்தை உடைச்சி எல்லாம் உடைக்கணும்னு பேச்சில் சொல்லிவிடுறோம். செயல்முறையில் நம்ம கொண்டு வர மாட்டோன்றோமே. இன்றைக்கும் சௌராஷ்டிரா பையனுக்கு சௌராஷ்டிரா பொண்ணு தான் கல்யாணம். இனத்துக்காக என்ன இருக்கு அவ்வளவு பெரிய விஷயம் சௌராஷ்டிராட்ட? தற்பெருமை கூடாது. ஆமா ஆமா, நான் மாத்திவிட்டேன்னு என்ன அர்த்தம்? நான் என்னத்தை மாத்தினேன் இல்லையா? இப்ப சிற்பின்னா ஒரு கல்லை வந்து ஒரு விக்கிரமாவோ ஒரு ரூபம் கொடுத்து அது ஒரு அழகா ஒரு இது ஓவியம் மாதிரி பண்றான். அவன் நான் மாத்திவிட்டேன்னா கல்லை நான் மாத்தி இது பாரு இன்னைக்கு என்னவா இருக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, அதிகாரம் உண்டு, அதை சந்தோஷப்படலாம். நீ என்னத்தை மாத்துற? ஒன்னையே மாத்திக்கிறதுக்கு நம்ம தற்பெருமைப்படுறதுக்கு என்ன வேணும்? அப்ப நான் கல்லா இருந்தேன் இன்னைக்கு அதை பாருன்னு சொல்லிக்கிற மாதிரி தானே ஆச்சு. என்ன சார்? ஸோ தற்பெருமை கூடாது. நம்மளை மாற்றிக்க வேண்டியது நம்ம கடமை. நம்மளுடைய நன்மைக்காக நம்ம பண்றோம், நம்மளுடைய முன்னேற்றத்துக்காக பண்றோம், நம்மளுடைய எதிர்காலத்துக்காக பண்றோம். இன்னும் ஒருத்தனை நான் மாற்றிட்டேன்னா பெருமைப்படக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு வைபவம். அந்த பையனுக்கு நான் படிப்பு சொல்லிக் கொடுத்தேன் சார் அப்படின்னு ஒரு ஆசிரியர் சொன்னாக்க அவர் ரைட்ஃபுல்லாக பெருமைப்படலாம். ஏன்னா இன்னும் ஒருத்தருக்கு கல்வி போதனை பண்ணி ஒரு மடையான ஒரு மேதாவியாக்கி படிக்காத மேதை அப்படின்னு இருக்க. ஸோ நம்ம எது வந்து நம்மளுக்கு இல்லாமல் பிறருக்கு செய்யறோமோ அது ஒண்ணுதான் நம்ம பெருமைப்படுறதுக்கு நமக்கு ஒரு அதிகாரம் உண்டு. அதுவும் ஆன்மீகத்துல கூடாதுன்னு சொல்றா, தற்பெருமையே கூடாது. அது என்னத்தினால அந்த கருத்து எப்படி வந்தது? ஏன்னா செய்யறது நான் இல்லை, என் மூலமா குருநாதன் செய்கிறார். ஸோ என் மூலமா அவர் செய்யறதுல இப்போ குழா வழியா தண்ணி பாயிருது, தண்ணிக்கு நம்ம கேட்குறோமா இல்லை குழாய் வா நான் ஒன்று குடிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? குழாயை குடிக்க முடியுமா யாராலும்? ஸோ அது ஒரு யந்திரம்.
நான் வந்து தண்ணி எங்கேருந்து அங்கே வர செய்யறேன்னு வேணா அது சந்தோஷப்படலாம். நான் இல்லைன்னா இந்த தண்ணி இங்கே வந்து சேராது இல்லையா? ப்ரிசெப்டர் அந்த மாதிரி ஒரு அளவுக்கு சந்தோஷப்படலாம். குருவனுடைய ஒரு கிருபையை, ஒரு அவருடைய அனுகிரகத்தை, ஆசீர்வாதத்தை டிரான்ஸ்மிஷன் மூலமாக நான் உங்களுக்கு வர செய்கிறேன். நான் ஒரு மீடியம், நான் ஒரு மாத்தியத்தினால் அவர் வந்து இது பாயறது அப்படின்னு அது வரைக்கும் அவளுடைய கருத்து இருக்கலாம். ஏன்னா அவளோட கடமையை ஓட்டின கருத்து அது. அது செய்யலைன்னா ஒன்றும் இல்லை, ப்ரிசெப்டர் இல்லை. இன்றைக்கி நம்ம சமுதாயத்தில் மாறுதல் அவ்வளோ ஏற்படலைன்னா நம்ம ப்ரிசெப்டர் எல்லாம் இன்னும் ஐயவராகவும் இருந்துட்டு, ஐயங்காராகவும் இருந்துட்டு, செட்டியாராகவும் இருந்துட்டு, சௌராஷ்டிராவும் இருந்துட்டு வேலை செய்கிறான். சௌராஷ்டிரா ப்ரிசெப்டர்கிட்ட சௌராஷ்டிரா அபியாசி தான் போகிறான். ஆமாம், ஒரு காலத்துக்கு நான் மதுரை சென்டர் ஆரம்பித்த காலத்தில் சௌராஷ்டிரா தான், 32 சௌராஷ்டிரா, வேற யாரும் கிடையாது. அவ என்னை கூட்டுட்டு போனால் ராம, அந்த சிஆர் ராமா, சாரியன் ராம், அவர் பேரன் இன்னைக்கு இருக்கார் இங்கே உட்காந்துட்டு. ஆமாம், கிருஷ்ணமாச்சாரி, அப்புறம் ராகவன், ஏஆர் ராகவன். அவள்லாம் அசைக்க முடியாது. ஏன்னா அங்கே உட்காந்து சாயத்தை விற்று படம் பண்ணி ஆகணும் அவளுக்கு. அவள் சௌராஷ்டிரா இருந்தவன் என்ன, இப்போ மார்வாடிக்கு சௌராஷ்டிராக்கு என்ன வித்தியாசம்? அவனும் பணம் பண்ணிட்டு இருக்கான், இவாளும் பணம் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு அது ஒரே நோக்கம், இவாளுக்கு அதே ஒரு நோக்கம். சாப்பிட்றது வேணா, இவா பொங்கல் அவையல், அவன் பராட்டா ரொட்டி, இவ்வளோதானே. ஸோ நம்ம எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் ஒரு சூழ்நிலையிலையும் அடிப்படை கருத்து என்ன, அடிப்படை அங்கே இருக்கிற ஒரு சத்தியம் என்னன்னு உணர்ந்து நம்ம வேலை செய்யணும். இல்லை சார் அப்படிதான் இருக்கு, அவ போறா அப்படிதான், என்ன பண்றது, ஐயர் மாட்டம் போக மாட்டேன்றாங்க சார் அப்படின்னாக்க, ஏன் இவன் ஐயர் மாதிரி நின்றுட்டு இருக்கான்? ஐயர் என்ன சொல்றான், ராமச்சந்திர ஐயர்னு பேர் வச்சுருக்கான். ராமச்சந்திரன் பேர் வச்சுட்டு ஐயர் எடுத்துடணும். இவன் நான் ஐயர்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் சௌராஷ்டிரா, ஆமா ஐயா நீ என்ன பெரியது, நான் தான் சௌராஷ்டிரா அப்படின்னு இருக்கிறான். புரிஞ்சுதா? அதனால வந்து சடங்குகளை விளக்கணும், சடங்குகளை விட்டு பண்ணணும், ஆன்மீகத்திலே ஈடுபடணும். ஒன்றே குலம் ஒன்றே தெய்வம் அதெல்லாம் பேச்சிலேயே இருந்துட்டா போறாது. சமுதாயத்தில் மாறுதல் ஏற்படுறது. 4:30 மணிக்கு சினிமா பாட்டு போடுறது நின்னுணும். அது இன்றைக்கும் ரொம்ப பேர் வீட்டில் நான் பார்க்குறேன். இது இல்லைன்னா இன்னொன்று சுப்பிரபாதம், திருப்பதி வெங்கடாச்சலபதி சுப்பிரபாதம், கௌசல்யா சுப்ரஜாராமன் இவன் ஷவரம் பண்ணிட்டு இருப்பான், அது பாட்டில் பாட்டு பாடிட்டு இருப்பான். ஆமாம், ஆத்துக்காரி எங்கள் இட்லி அரைச்சிட்டு இருப்ப, பையன் தூங்கிட்டு இருப்பான். என்ன சனின்னு காரக்காரத்தால வந்து மறுபடியும் சுப்பிரபாதம், நித்தியமாப்பா சுப்பிரபாதம் அப்படின்னு அவன் கேட்கறான். சுமார் படம் அவருக்கு என்னடா தெரியும், கடவுள் பேர் எப்போ இருக்கணும் அப்படின்னு வேற அவருக்கு போதனை பண்றாரு. டே பிஎம்பா போட்டு காப்பாற்றுற டெய்லி என்ன அட்டகாசம்னு கேட்கறதுக்கு அவனுக்கு தெரியும். ஆனா பயம், அப்பாவை எப்படி கேட்கறது, ரெண்டு வச்சாரு நம்ம கன்னத்துல. ஸோ இப்படியே தலைமுறை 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 தலைமுறையா நம்மளுடைய பொய், நம்மளுடைய இந்த ஒரு மெய் இல்லாத ஒரு வாழ்க்கை போயிட்டே இருக்கு.
எப்போ முடியறது? நம்ம இந்த சின்ன சமுதாயத்தில் நம்மெல்லாம் மாறி நம்மளுக்குள்ள ஒரு வேறுபாடு இல்லாத, ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் உலகத்துக்கு நம்ம எடுத்து காமிக்கணும். எங்களை பாரு, இங்கே ஒன்றும் கிடையாது, கடவுள் கூட கிடையாது. என்ன இங்கே கடவுள்னா என்ன? கடவுளுக்கு ரூபம் கிடையாது, பேர் கிடையாது, குணங்கள் கிடையாது. அந்த கடவுளை நம்ம எப்படி விவரணம் பண்ணுறது, எப்படி அவரை பற்றி நம்ம சொல்றது, லட்சணங்கள் எப்படி சொல்றது? ஆஹா, அன்பே சிவம்னா என்னைக்கு சிவத்தை நீங்கள் அன்பா பார்த்துங்க? இல்லை, நம்மளுக்கு தேவைப்பட்டபடி நம்ம கடவுளை அமைச்சுக்கிறோம். பிச்சைக்காரன் கடவுள் வந்து அன்னதாத்தா மாதிரி பார்க்கறான். ஐயா வந்து ஒரு ரெண்டு சோறு போட்டு போயன்றான் கடவுள்கிட்ட. தவறு செஞ்சவன் கடவுளே என்னை மன்னிக்கோன்றான். அன்பு தேடுறவன் கடவுளை என்னை காதலன் ஆயத்துக்கோன்றான். அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொல்றார், நீ எப்படி என்னை பற்றி எண்ணறியோ அப்படி நான் வந்திருக்கிறேன் அப்படின்றான். கடவுளுக்கு ரூபம் கிடையாது, ஆனால் அவர் எந்த பார்ட் வேணா ப்ளே பண்ணலாம். வெர்சடைல் ஆக்டர் கடவுள். உனக்கு அன்பு வேணுமா, நான் அன்பு கொடுக்க முடியாது வரேன். பொய் சொல்ல முடியாது வரணுமா, பொய் சொல்றேன் அவருக்கு. என்ன, என்னால் எல்லாம் முடியும், ஆனால் என்ன ஒன்றும் கிடையாது. அவரால் எல்லாம் எப்படி முடியும்? ஏன்னா அவருக்குள்ள ஒன்றும் இல்லை. இப்போ சப்போஸ் சிவாஜி கணேசன் அவருக்கு பேர் வந்து கொடுத்து, ஏன் சிவாஜி பார்த்து ரொம்ப சிறப்பாக அவர் பிளே பண்ணாதான் சொல்றா, அது ஒரு இதிகாசமாக போச்சு, நான் பார்க்கல. இப்போ அது சத்தியமாக இருந்தால் சிவாஜி கணேசன் வேற ஒரு பாட்டை நல்லா ஆட முடியாதுன்னு அது ஒரு தீர்மானம் வரணும். அவர் ஸ்டைல், அவரோட ஆக்ஷன் எல்லாத்துலேயுமே அப்படின்னு ஒரு ஸ்டைல். வெர்சடைல் ஆக்டருக்கு ஸ்டைலே இருக்கக்கூடாது. அவன் இன்னொரு பார்ட் ப்ளே பண்ணானா சிவாஜி கணேசனான்னு கேட்க முடியாது நம்மளுக்கு தோணணும். யாரா இது ஆக்டர் இன்னைக்கு எவ்வளோ அழகா சிறப்பாக ஆடுறானே, ஆனால் நம்ம சிவாஜி எப்போ என்ன வேணா ஆடுவார் அப்படின்னு எப்படி ஆட முடியும்? நம்ம சிவாஜி, நம்ம சிவாஜி சிவாஜி தான். ஆனால் பேர் கொடுத்தோம்னா லிமிட்டேஷன், குணம் கொடுத்தோமானா லிமிட்டேஷன், சக்தி கொடுத்தோமானா லிமிட்டேஷன், பணம் கொடுத்தோமானா லிமிட்டேஷன். அவன் என்னதான் 1000 கோடி இருக்கட்டுமே, ஒரு லிமிட்டு தானே. 1001 கோடி அவர்கிட்ட இல்லையே. ஸோ அதனால தான் கடவுளில் ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லாத பட்சத்தில் அவர் என்ன வேணா ஆகலாம், எப்படி வேணால் மாறலாம், என்னமா எந்த ரூபத்தில் வேணால் இங்கே வந்து அவதாரமாக ஆகலாம். அதனால தான் மத்ஸ்ய கூர்ம வராக நரசிம்மர் வரிசையாக வருது. ஆனால் நம்மளை வந்து இப்போ வந்து நம்ம உடனே ஒரு 2 மீனை பிடிச்சி குளத்துல வச்சுன்னு வீட்லையே அதுக்கு 2 இது போட்டு ஆகாரம் போட்டு மீனே மச்ச அவதாரமே என்னை காப்பாத்துனாக்க என்ன அதே மச்சம் கூர்மமாக வந்தது. சரி வாண்டா ஐயா மீன் எடுத்து போட்டு 2 ஆமையை பிடிச்சிக்கிட்டு வா அப்படின்னா இல்லைன்னா என்ன மாதிரி ஒருத்தன் வந்து சிச்சிச்சி அப்புறம் தான் மூணாவது அவதாரம் வந்து விட்ட வரான். சரி 2 பன்னியை கூட்டு வா. ஸோ மீனை பிடிச்சாச்சு, அப்புறம் வந்து 2 ஆமையை வச்சுட்டாச்சு, இப்போ பன்னி. என்ன ஆறுது நம்மளுக்கு?
ஸோ லேட்டஸ்ட் எடுத்துக்கோன்னா, லேட்டஸ்ட் யார் நம்மளுக்கு? கண்ணன். அதனால யுக புருஷன் சொல்றது கண்ணபிரான். கல்கின்னு எதிர்காலத்துல எதிர்பார்க்கப்படுகிறோம். அது வந்தப்புறம் பார்த்துக்கலாம். அவர் கத்தியை வீசிட்டு குதிரையில சவாரி பண்ணிட்டு வர போறான்னு சொல்றா. யாருக்கு கழுத்து நிற்க போறதோ யார் நிற்க போறது இல்லையோ. ஸோ இன்னைக்கு பூஜிக்கணும்னா கண்ணன் தான். கண்ணன் என்ன சொல்றார்? எல்லா பூஜை புரஸ்காரத்தையும் விடு, என்ன எல்லா தர்மத்தையும் ஒழி, சர்வ தர்மான் பரித்தியஜ மாமேகம் சரணம் விரஜான், எல்லாத்தையும் விட்டுவிட்டு எங்கிட்ட வா, இந்த யுகத்துக்கு நான் தான் கொடுக்கக்கூடியவன். ராமன் இல்லை, வத்சம் இல்லை, கூர்மம் இல்லை, புத்தர் இல்லை, யாரும் இல்லை. ஆமாம் தானே? இல்லை சார், எல்லா கடவுளும் ஒன்று தான், ஒன்றே தெய்வம்னு சொல்லிவிட்டோமே. நம்ம வித விதமாக நம்ம மனப்பான்மைக்கு தகுந்தாப்புல, நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்தாப்புல நம்மளோட குலதெய்வத்தை வச்சு நம்ம வணங்குறோம். ராமன் லக்ஷ்மணன் எல்லாம் பேச்சுக்காகத்தான் சார். பின்ன ஏன் வச்சுக்கிறேன் பேச்சுக்காகத்தான்? புரியுறதா உங்களுக்கு? இட்லி அரிசியில் செய்யப்பட்டது தான், மோர்க்குழு அரிசி மாவு செய்யப்பட்டது தான், வெள்ளையப்பம்னு இன்னைக்கு கொண்டு கொடுத்தாங்க, அரிசி மாவு செய்யப்பட்டது தான். எனக்கு இட்லி வேணும் வச்சா ஹோட்டலில் வெயிட்டார் வெள்ளையப்பம் கொண்டு வந்தாலும் யோ புத்தி இருக்கா ஐயா அவருக்குன்னு கேட்பமா கேட்க மாட்டான். எல்லாம் அரிசி. இது இறைவன் உணர்ந்த ஒரு சத்தியம். என்ன நீ ஒரு பைத்தியக்காரனாக வந்து அவரை கொண்டு என்னை வெள்ளையப்பம் கொண்டான் என்று கூறுகிறாயே அப்படின்னு நம்ம சுத்த தமிழ்ல பேசினான், இலக்கண தமிழ்ல. நம்ம என்ன பண்ணுவோம்? பெரும்பாலும் முக்கால்வாசி பேருக்கு திரும்பி பதில் சொல்ல தெரியாம அதை சாப்பிட்டுட்டு போயிடுவோம். அதே ஒரு பாவத்துல நம்மளும் சிவ கோவிலுக்கு போறோம், மாதா கோவிலுக்கு போறோம், இயேசு கிறிஸ்துநாதர் விரும்புகிறோம், அங்க ஒரு என்னது சொக்கநாதர் கோவிலுக்கு போயிடுறோம். சொக்கநாதர் ஃபேமஸ் மதுரையில். ஏன்னா எல்லாம் ஒன்று தானே. ஹோட்டல்ல வெயிட்டர் சொல்லிட்டான் ஐயா, அவன் இட்லிக்கு வெள்ளையப்பத்துக்கும் தோசைக்கு என்னடா வித்தியாசம் அப்படின்னு அவனே கேட்டுவிட்டான். சீ சீ சீ, இனிமே நம்ம எல்லாம் விட்டு தொலைக்கணும். சொல்றமா இல்லையா? சீ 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 எல்லாம் விட்டு தொலைக்கணும்னு நம்ம சொல்லாத நாள் உண்டோ? சிகரெட் பிடிக்கிறவன் சாயந்தரம் வரைக்கும் ஒரு 108 சிகரெட் பிடிச்சு விடுவான். 108 மந்திரம் சொல்றானோ இல்லையோ 108 சிகரெட் ஆயிடுது. ஒரே தலைவலி. ஆத்துக்கு போனா காஃபி கொடுக்குறேன்றா, சி தச்சரிக்கு போடியா என்னன்றான். ஏன்னா தலைவலி. ஆஃபீஸில் ஒரே கலாட்டா இருக்கு, கலவரம். என்ன கலவரம்? 108 சிகரெட் பிடிச்சது இல்லை, மேனேஜர் ஏதோ கோச்சுட்டாரான், ஃபைல் ஆப் பண்ணலையா, டைப்பிஸ்ட் சரியா டைப் பண்ணல, இருக்கிறதெல்லாம் சொல்லி தொலைக்கணுமே. ஏன்னா நம்மளுடைய குத்தம் நம்ம ஏற்றுக்கிறதுக்கு நமக்கு ஒரு இது கிடையாது, தகுதி கிடையாது, ஒரு தைரியம் கிடையாது, சக்தி கிடையாது. சிகரெட்னால ஒன்றும் ஆகாது, தினம் தான் பிடிச்சிட்டு இருக்கேனே.
அது எப்படிங்க பாதிக்கும்? இல்லைன்னா விட்டு விடுங்க. எல்லாரும் சொல்றா கேன்சர் கேன்சர் எத்தனை நாள் கேன்சர் கொண்டு அவன் 20 பிடிச்சி கேன்சர் செத்து போனான், நான் 108 டெய்லி பிடிக்கிறேன், இது வரைக்கும் கேன்சர் வரலையே அப்படின்றான். அப்போ நான் உடனே வருமா கேன்சர்? அதனால நம்மளே நம்மளுடைய மூடத்தனத்தை மூடி அதை புதைச்சி நம்மளுடைய பொக்கிஷமாக சொத்தாக நம்மளுடைய மடத்தனத்தை வச்சுட்டு இருக்கோம். அதனால தான் சம்ஸ்காரம் ஜென்ம ஜென்மாந்திரமாக வளர்ந்து அதை வந்து நம்ம வெட்டி பார்க்குறோம், மறுபடியும் தலை கலப்புறது, வெட்டி பார்க்குறோம், மறுபடியும் தலை கலப்புறது. ஏன் இத்தனை ஜென்மம் எடுக்கணும்? வீடு நிறைய விரை வச்சிருந்தா அந்த விரை போட்டால் அது என்ன வரையோ அதுதானே வரும். தென்னம்பிள்ளையை போட்டு நீங்கள் மாமரம் வருமா? போடு சொல்லுங்க. அதனால நம்ம என்னத்தை விதைக்கிறோமோ அதுதான் வரும், அதை தான் நம்ம அனுபவிச்சாகணும். நம்ம இந்த மாதிரி கர்மங்களை விதைச்சோம்னா அதனுடைய போகம் செஞ்சாகணும். அதனால தான் போகம்னு சொல்றார் பாபுஜி மகாராஜ். க்ளீன் பண்ணாமல் இருந்தோம்னா அது போகம் ஆயே ஆகணும். அதனால நம்மளுக்கு வந்து கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நம்மளுடைய உற்பத்தியை கடந்த காலங்களில் நம்ம சிருஷ்டி பண்ணி அதை வந்து புதைச்சி வச்சது இன்னைக்கு தலை காமிக்க வந்திருக்கு. பொத்துல இருக்கிற பாம்பு மாரி. ஐயோ கடவுளே ஓடினா கடவுள் என்ன சொல்லுவார் சொல்ல முடிஞ்சாக்கா, மடையா நீ போட்ட பாம்பு தானேடா, நீ தானே அதை உள்ள விட்ட, அதை வந்து மண்ணுள்ளி பாம்பு நினச்சிட்டு உள்ள விட்ட, ஐநீக்கு எவ்வளோ பெரிய வாசுகியா வந்து இருக்கிறது, போ நீயே போராடுன்றார். இதெல்லாம் மறக்காம நம்மளோட ஆன்மீகம்னா என்ன, எங்க உருவாகிறதுன்னா நம்ம இருதயத்தில் உருவாகணும். இருதயத்தில் உருவாச்சுன்னா நான் மாறணும். நான் மாறினாத்தான் பிறர் என்னை பார்த்து ஆஹா இவன் பேரை பாரு, இவன் எப்படி மாறி இருக்கான் பாருன்னு அவர்களுக்கு மாறுறதுக்கு ஒரு உணர்ச்சி உண்டாகும். அந்த உணர்ச்சியிலேருந்து ஒரு முயற்சி உண்டாகும். முயற்சியிலேருந்து அவளும் இந்த இதில் ஈடுபட்டு அவளும் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. செயல்முறையால் பிறரை மாற்றுறதுன்றது கொஞ்சம் துர்லபம், கஷ்டம். ஆனால் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் ஆனோம்னா, இப்போ எத்தனை பேர் டிஎம்எஸ் மாதிரி நானும் பாடணும்னு சொல்லி பாட்டு கற்றுக்கல. டிஎம்எஸ் ஆளை பார்த்து பாடல, டிஎம்எஸ் பாட்டை கேட்டு பாடலாம். சுப்பலட்சுமி மாதிரி பாடணும்னு எத்தனை பெண்கள் பாட்டு கற்றுக்கல, தலை போவான் புருஷன். அதனால அவாவால் என்ன குணம் நம்மளுக்கு வந்து ரொம்ப மேற்பட்ட குணம்னு தோன்றதோ அதை தொடர்ந்து நம்ம வந்து அவ மாதிரி ஆகணும், நம்ம ஒரு எண்ணம் ஏற்படுறது, அதுலேருந்து முயற்சி ஏற்படுறது. ஆன்மீகத்தில் நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஆகணும். பாபுஜி மகாராஜ் சொன்னார், எப்படி பரவுறது இது சாஜ் மார்க் எப்படி பரவ செய்யறதுன்னு கேட்டதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு எக்ஸாம்பிள் ஆகணும். இதை போறானே அவன் யார் அப்படின்னு கேட்க அப்படியா தோணணும் பீப்புளுக்கு. பஸ்ஸுக்குள்ளே போனால் ஒரு அமைதி வரணும் பஸ்ஸில் இருக்கிற ஆளுக்கு. ஆஸ்பத்திரிக்கு போனோன்னா அங்கே இருக்கிற நோயாளிகளுக்கெல்லாம் அந்த 10 நிமிஷத்துக்கான ஒரு அமைதி ஏற்படணும். இதெல்லாம் வருதா? இல்லை நம்ம போகிற இடத்துலாம் சண்டை சச்சரவு கூப்பாடு தானா?
ஏன் சண்டை சச்சரவு பாட்டு நம்மளும் ஈடுபட்டுடுறோம். அந்த பாட்டில் சினிமா பாட்டில் நம்மளும் அமைந்து போய் நம்மளும் அது கூடவே ஆரம்பிச்சு விடுறோம். நம்ம அதை மாற்றுறதுக்கு பதிலாக அது நம்மளை மாற்றி விடுறது. அதுக்குன்னு என்ன, நம்ம வந்து இந்த ஒரு பையன் இருந்தானே, 18 வயசு வரைக்கும் வெளியிலேயே அனுப்பாம ஒருத்தர் ரிஷி புத்திரனை வளர்த்தாரு. அவன் பேர் என்ன? கிருஷ்ணா ரிஷ்யஸ்ருங்கர். 18வது வயசுல அவனை வெளியில விட்ட உடனே என்னாச்சு? 4 குட்டிங்க பிடிச்சிட்டா புத்தப்பழம்னு ஆரம்பிச்சா. அதனால அந்த மாதிரி பொத்தி பொத்தி பொத்தியும் காப்பாற்ற முடியாது. புயல்ல வழக்கு எரியணும். புயல்ல எரிய முடியாத வழக்கு வழக்கல்ல, அது வந்து வெறும் தீபம். ஆங்கிலத்தில் சொல்றாங்க, எந்த காத்து வந்து ஒரு தீபத்தை அணைக்குமோ அது காட்டுல நெருப்பு பிடிச்சுன்னா வளர செய்யும். அக்னியை பொறுத்தது. இது இத்தினூண்டு அக்னியா இருந்து நான் தீபம் நான் தீபம் சி அப்படின்றது காத்து. விஷாலமா காடு பூரா எரிஞ்சுன்னா அதுல இன்னும் கொஞ்சம் காத்து அடிச்சுன்னா அதை வந்து இன்னும் பாஞ்சிட்டே போறது. சின்னதா காத்து அடிச்சு விடும், பெருசா வளர செய்யும். இது நமக்கு தெரியணும். ஐயோ காத்து அடிக்கிறது அங்கே வழக்கு ஏற்றிட்டு போகாதே அப்படின்னாக்க, காத்தடிச்சு போய் அணைஞ்சு போகக்கூடிய வழக்கு நமக்கு தேவையா? அதே மாதிரி இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன தீபம், ஆன்மீக தீபம்னு எரியறது, இது வந்து ஒவ்வொரு காத்துக்கும் அணைஞ்சு போச்சு. மறுபடியும் குருபேரான்ட்டு போய் நான் வந்து அவளை ஏற்ற சொல்றேன்னு போனால் நமக்கு இந்த வெக்கக்கேடு இல்லை. ஐயோ மாஸ்டர் இது வந்து அணைஞ்சு போச்சே, இந்தாங்க நெருப்பொட்டி நீங்களே ஏற்றி வைக்கணும்னா. சில பேர் ரொம்ப சோம்பேறி இருக்கா, சிகரெட்டு கூட இன்னொருத்தன் பற்ற வச்சு அவனுக்கு கொடுக்கணும். அவளுக்கு பீச்சில் காற்றுல ஏற்ற வராது பாவம். இவன் திறமைப்பட்டவன், அதை டக்குன்னு அப்படி பிடிச்சி இந்தாப்பா அப்படின்னு கொடுக்கலாம். அந்த மாதிரி இருந்தோம்னா அந்த மாதிரி தான் இருப்போம். ஸோ இத்தனை ஞாபகம் வச்சுட்டு கொஞ்சம் அவாவா இனிமே ஜாதி இனம் எல்லாம் மறந்து போய் என்ன ஒரு முயற்சியில் ஈடுபட்டால் தான் இந்த ஒரு மார்க்கத்தில் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் சென்று ஒரு அளவுக்கு நம்ம லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அவருடைய ஆசீர்வாதம் எப்போ உண்டு. நம்ம முயற்சியும் அந்த ஆசீர்வாதம் இணைஞ்சு போனால் தான் இதில் சக்சஸ். Thank you.
Janaki Nath सहाय ये करे जब।